ஹாய், நம்ம இப்போ வந்து ஆட்டு ரத்த பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு ஆட்டு ரத்தத்தை அப்படியே ஒரு கப்பு அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா பேன் சூடானதே நல்லா நம்ம தேவைக்கேற்ப நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போடணும். போட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறணும். அதுவும் நல்லா பொரியணும். பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் உரித்து கட் பண்ணி பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவைக்கேற்ப சால்ட்டு சேர்த்துக்கிறோம். நம்ம வந்து கொஞ்சமாகவே சால்ட்டு சேர்க்கணும். ஏன்னா ஒரு சில ஆட்டு ரத்தத்தில் உப்பு சேர்த்துருப்பாங்க, அதனால் நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கிறேன். அது கூட ரெண்டு காய்ந்த மிளகா, அதையும் ரெண்டு மிளகாயும் போடுறோம். போட்டு நல்லா இஞ் கிளறி விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூனு அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் சொல்லிவிட்டு வதங்குற வரைக்கும் நம்ம வந்து அந்த வாங்கிட்டு வந்த ரத்தத்தை வந்து க்ளீன் பண்ணலாம். அதில் வந்து தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை நம்ம கீழே வடிச்சிட்டு மறுபடியும் ஒரு தண்ணி ரெண்டு வாசம் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா கழுவி ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் அந்த ரெட்டை க ரத்தத்தை கரைச்சி எடுத்துக்கணும். எடுத்து வெங்காயம் வதங்கினோன்னா அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டால் நல்லா வணங்கிருச்சு. அதில் தண்ணி தண் தண்ணி சத்தெல்லாம் நல்லா வற்றணும். தண்ணியெல்லாம் நல்லா வற்றிருச்சு. வற்றினோடனே மிளகுத்தூள் நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்கணும். இப்போ தேங்காய் பூ கால் முடி தேங்காய் பூ துருவி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விடணும். மல்லித்தழை தூவி இறக்கலாம். நீங்களும் இந்த டைப்பில் செஞ்சு பாருங்கள். நல்லா சுவையான இரத்த பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.